எனக்கு வாஷிங் மிஷின் வேணும், ஏசி வேணும்.
எந்த இருக்குது?
இந்த வீட்டில் எதுவுமே இல்லை.
அட என்னடா இது மாதிரி? நீங்க வாஷிங் மிஷின் தானே கேட்டீங்க, வாங்க வாஷிங் மிஷின் காட்டுறேன் வாங்க.
ஆமாம்.
இதான் துணி இப்படி எடுத்து இங்க பாரு, ஓ ஓ ஓ அடிச்சா வாஷிங் மிஷின்.
இந்த வீட்டில் பாத்ரூம் எங்கெங்க இருக்கு?
இதுதாங்க பாத்ரூம்பு.
இதுல எப்படிங்க மனுஷங்க உட்காருவாங்க?
அட இப்படி பார்க்கணும், சுற்றி முற்றி ஆள் இருக்காங்களா பார்க்கணும். பார்த்துட்டு அப்படியே அப்படி கட் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு யாராவது பார்த்தாங்கன்னா அப்படியே ஓலை தூக்கி இப்படி மறைச்சுக்கணும். நான் சொன்னா கேட்டுக்க.
வாங்க சீக்கிரம்.
ஐயோ கையை பிடிச்சிட்டாலே கரெக்டு கரெக்டு, சீக்கிரமா நாம செட்டில் ஆயிர வேண்டியதுதான்.
ச்சே, இவனை வச்சு நம்ம வேலையை முடிக்கலான்னா இவன் நம்மளை இப்படி சாவடிக்கிறானே.
அடே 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 ஐயோ அதான் வரங்க அதான் வரங்க அதான் இறங்க அங்கே போவோம்.
வாங்க சீக்கிரம்.
ஓகேங்களா? இங்கே ஒரு வீடு இருக்கு ஆல்ரெடி, புரியுதுங்களா? நீங்கள் பா ஃபஸ்ட்டு பாருங்க, செட் ஆகுமான்னு பாருங்க. செட் ஆகுனா பார்ப்போம், இல்லை அடுத்த வீடு பார்ப்போம். ஏன்னா வந்து உங்களை எதுக்கு நான் தனியில் தனியாக அவுட்டரில் தங்க வைக்கிறேன்னா, இங்கே நிறைய சரியில்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இறங்குங்க, பார்த்து இறங்குங்க.
என் பேகு
அச்சோ இவ்வளோ வெயிலாக இருக்கு. மேலே போத்திக்கிங்க, தயவுசெய்து தலையில் போத்திங்க. தலை ஏங்க ஸ்மெல் அடிக்காதே நீங்கள், நான் கஷ்டப்பட்டு வேர்வைப்பட்டதுங்க எல்லாமே.
இது என்ன இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது? இல்லை பரவாயில்ல, எனக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சரி பரவாயில்ல. உங்கள் உங்கள் பேக் எங்கே இருக்கு?
என் பேக் இங்கே இருக்கு.
கொண்டா கொண்டா கொண்டாங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, நான் வச்சுக்கிறேங்க, நீங்கள் பயப்படாதீங்க.
வாங்க போகலாம்.
இதை இருங்க இருங்க. என்ன இருந்தாலும் யூனிஃபார்முங்க, செய்யும் தொழில் தெய்வங்க எனக்கு. ஏங்க நான் வந்துட்டேங்க, அவசரப்பட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கு எதுக்கு தனியாக தங்க வைக்கிறேன்னு இது பண்ணாதீங்க.
ஆ
ஏன்னா அக்கம் பக்கம் ஏரியா சரியில்லை, அதனால தான் உங்களை தனியாக கொண்டு தனியாக தங்க வைக்கிறேன்.
ஆ
இந்த வீடு பிடிக்குமான்னு பாருங்க, பிடிச்சா தங்குங்க, பிடிக்கலாம் இது பண்ணிக்கலாம்.
ஆ
ஓகேங்களா? தயவு செய்து. என்ன வீடு சாத்தி கிடக்குது, ஆள் உள்ள காணுமே, கொண்டா தெரியல ரெண்டு.
என்னங்க, எனக்கு இந்த மாதிரி வீடு வேணாம்.
ஆ ஐயோ தயவு செய்து வாங்க, ஒரு நிமிஷம் வந்து வீட்டுல பூத்து பாருங்க வாங்க. ஏங்க இந்த மாதிரி கிச்சன் எங்க கிடைக்கும் பாருங்க, ஜாமான் தட்டு பாருங்க, எப்படிலாம் ஜாமான் தட்டு போட்டு வச்சிரு பாத்தீங்களா?
எங்க எனக்கு நல்ல வீடா வேணும்.
அங்க பாருங்க, குண்டா இருக்கு, தட்டு இருக்கு, அடுப்பு சமைக்க பால் இருக்கு, எல்லாம் இருக்கு, டம்ளர் இருக்கு. உங்களுக்கு என்னங்க வேணும்? ஏங்க நான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களா? இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் எந்த இருக்குது?
எனக்கு வாஷிங் மிஷின் வேணும், ஏசி வேணும். இந்த வீட்டில் எதுவுமே இல்லை.
அட என்னடா இது மாதிரி? நீங்க வாஷிங் மிஷின் தானே கேட்டீங்க, வாங்க வாஷிங் மிஷின் காட்டுறேன் வாங்க.
ஆமாம்.
இதுதான் வாஷிங் மிஷினு, ஓகேவா? துணி இதுதான், இதுதான் துணி இப்படி எடுத்து இங்க பாரு, ஓ ஓ ஓ அடிச்சா வாஷிங் மிஷினு. எப்படியா சூப்பரா இருக்கா வீடு?
ஏங்க இந்த வீட்டில் பாத்ரூம் எங்கெங்க இருக்கு?
இதுதாங்க பாத்ரூம்பு.
இதுல எப்படிங்க மனுஷங்க உட்காருவாங்க?
அட இப்படி பார்க்கணும், சுற்றி முற்றி ஆள் இருக்காங்களா பார்க்கணும். பார்த்துட்டு அப்படியே அப்படி கட் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு யாராவது பார்த்தாங்கன்னா அப்படியே ஓலை தூக்கி இப்படி மறைச்சுக்கணும். ஓகேவா? இதுதான் பாத்ரூம்பு, ஓகேவா?
கொஞ்சம் வெளியில வாங்க.
என்னங்க இல்லைங்க, என்னங்க வெளியில?
வாங்கல, ஒன்றும் இல்லை, வாங்க.
இல்லைங்க நம்ம வேற வீடு பார்ப்போம்.
ஆ, இந்த வீட்டில் இந்த இதுல எப்படி நீங்க பாத்ரூம் போக முடியும்?
இல்லை வேற வீடு பார்ப்போம். இல்லை அதான் உங்களுக்கு செட் ஆகாதுன்ட்டீங்களே, உங்களுக்கு வாங்க வேற வீடு காட்டுறேன் நான். இதோட தரமான நல்ல வீடு அங்கே இதோட.
எனக்கு நல்ல வீடா காட்டுறீங்க. உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன்.
ஆ
ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு, மொத்தமா போயிடும்.
ஐயோ அந்த மரியாதை நான் காப்பாத்துறேங்க இந்த டைம், ஓகேங்களா?
ஒழுங்கா வரீங்களா இல்லை நான் வேற ஆட்டோ டிரைவர் பிடிச்சி நான் போவா?
இல்லை ஐயோ அப்படி மட்டும் செய்யாதீங்க. என் கண்ணுல வந்து ஆனந்த கண்ணீர் மட்டும் வராது, ரத்த கண்ணீர் வந்துருங்க.
அப்புறம் நல்ல வீடா காட்டுங்க, வாங்க
நீங்க ஆட்டோ விட்டு வேற ஆட்டோவில் ஏறுனீங்கன்னா நான் சொன்னா கேட்டுக்க.
வாங்க சீக்கிரம்.
ஐயோ கையை பிடிச்சிட்டாலே கரெக்டு கரெக்டு, சீக்கிரமா நாம செட்டில் ஆயிர வேண்டியதுதான்.
ச்சே, இவனை வச்சு நம்ம வேலையை முடிக்கலான்னா இவன் நம்மளை இப்படி சாவடிக்கிறானே.
அடே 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 ஐயோ அதான் வரங்க அதான் வரங்க அதான் வரங்க.
வாங்க சீக்கிரம்.
இந்த வீட்ல ஏசி இருக்குமா?
எல்லாமே இருக்குங்க. நீங்கள் கேட்டது பார்த்த பத்து வீட்லேயே இது பத்தாவது வீடுங்க. அப்பா உட்காருங்க கொஞ்ச நேரம். நீங்கள் பார்த்ததுலேயே பத்தாவது வீடு இந்த வீடு தான். நீங்கள் கேட்குற ஏசி இருந்து வெளியில பார்த்தீங்க, ஏசி இருந்து வாஷிங் மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? வீட்டுக்காரர் கொஞ்சம் ஆ
இல்ல வீடு ஓகே தான். ஆனா வீட்ல வேலை செய்யறதுக்கு வேலைக்காரி வேணுமே.
வீட்டில் வேலை செய்கிறதுக்கு வேலைக்காரியா?
ஆமா.
நான் தான் இருக்கேன்ல, எல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேனா?
எல்லாமே நீங்க பார்த்துப்பீங்க.
ஆ
ஆனாலும் ஒரு பொண்ணு வேணும்ல.
சரிங்க இருங்க. அந்த ஒரு பொண்ணு உங்களுக்கு ரெடி பண்ணுறேன். ஆல்ரெடி தெரிஞ்ச பொண்ணு ஒன்று இருக்குது. கொஞ்சம் அரை மென்டல் தான் பரவாயில்லைங்களா?
ம்.
லூசு கொஞ்சம்
வேலை நல்லா செஞ்சா போதும்.
ஏதோ அது பட்டுக்கு அதுக்கு செய்கிற வேலை செய்யுங்க, நீங்கள் பயப்படாதீங்க.
ஆ ஓகே, அப்போதான்.
ஓகேங்களா?
ஆ ஓகே, நீங்க இந்த வீடு பேசி முடிச்சிடுங்க.
ஓகே. இந்த வீட்டை நான் நான் இந்த வீட்டை பேசி முடிச்சிடுறேன்.
ஆ
நீங்கள் அந்த பைத்திக்கிட்ட எதுவும் உளராதீங்க. நான் வாடகை கொடுக்குறேன், நான் அட்வான்ஸ் கொடுக்குறேன், எதுவும் உளராதீங்க.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? நான் தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் என்னை நம்பி வந்திருக்கீங்க.
ஆ ம்.
என்னை நம்பி வந்தவங்க நான் கைவிடுவேனா?
இல்ல,
ஐயோ பார்க்காதீங்க, வெக்க வெக்கமாக வருது எனக்கு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா. எப்போ நீங்கள் டான்ஸ் பழகுறீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமா ஆடுறேன்.
அஞ்சு வருஷமாக பழகுறீங்களா?
ஆமா.
உங்கள் டான்ஸ் எனக்கு பார்க்கணும் ரொம்ப நாளாக ஆசை. எனக்கு டான்ஸ் கற்று தரீங்களா?
உங்களுக்கு கற்று தராம இருப்பேனா? இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ஐயோ டான்ஸ் கற்று தராங்களா எனக்கு? சரி சரி ஓகே. டான்ஸையும் கற்றுக்கும், நிறையா விஷயத்தையும் எங்கள்கிட்ட கற்றுக்கும் சீக்கிரமாகவே.
என்னங்க?
அது ஒன்றும் இல்லை. சாப்பிட்டீங்களா? சரிங்க பேசிட்டீங்க.
ஆ
நான் அந்த வீட்டுக்கார பார்த்து பேசிட்டு ஃபோன் பேசிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ.
எங்கே இருக்கான்னு கேட்குறேன். வீட்டில் ஆள் இல்லை, இந்த வீடு தான் ஓகே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டீங்க. ஓகே பார்த்துங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, மறக்காம அட்வான்ஸ் பண்ண மட்டும் கொஞ்சம்.
என்னங்க அட்வான்ஸ் தானே, நான் கொடுத்துட்றேன். நீங்கள் எங்கே பயப்படுறீங்க?
ஓகேங்க.
கொடுத்துருவோம் அட்வான்ஸு. ஓகே நான் வரேங்க, ஃபோன் பேசிட்டு வரேங்க.
ஆ.